வணக்கம் நண்பர்களே. நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் சமீபத்தில் அளித்த பேட்டி ரொம்ப சர்ச்சையை கிளப்பி இருக்கிறது. என்னென்னு பார்த்தோன்னா, இப்போ பஹல்காமிலே தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தல 26 சுற்றுலா பயணிகள், இந்திய சுற்றுலா பயணிகள் பலியானார்கள். அதற்கு பதிலடி கொடுப்பதற்காக இந்திய இராணுவம் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்களை வந்து குறிவைத்து தாக்கியது. அந்த துல்லிய தாக்குதல் வந்து மே 6ஆம் தேதி அதிகாலையில் தாக்குதல் நடத்தினோம். அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அதன் தொடர்ச்சியாக பாகிஸ்தான் நம்ம மேலே தாக்குதல் நடத்தி ஒரு 2-3 நாட்கள் அந்த ஆபரேஷன் சிந்தூர் அதை ஒட்டிய தாக்குதல் இரண்டு பக்கம் நடந்தது. அவங்க பாகிஸ்தான் வந்து ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தினாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அமெரிக்கா மத்தியஸ்தம் பண்ணுது. மத்தியஸ்தம் பண்ணவும் அந்த தாக்குதல் நிறைவுக்கு வருகிறது. இதில் பார்த்தோன்னா இந்திய தரப்பிலே வந்துட்டு 5க்கு மேற்பட்ட இராணுவ வீரர்களும் பலியானார்கள். கிட்டத்தட்ட நமக்கு வந்துட்டு ஒரு பெரிய, அதாவது பஹல்காம் தாக்குதலில் உயிரிழப்பு தாண்டி இந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லேயே நமக்கு வந்து உயிரிழப்புகள் ஏற்பட்டது. இராணுவ வீரர்களே நிறைய பேர் பலியானாங்க. இவ்வளவுக்கு அப்புறம் வந்துட்டு இப்போ திடீர்னுட்டு அந்த ஜெய்சங்கரை ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, நாங்கள் அந்த தாக்குதல் நடத்துவதற்கு முன்னாடி பாகிஸ்தான் இராணுவத்திட்டே வந்துட்டு பேசிட்டோம். இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு தீவிரவாத முகாம்களை தான் தாக்க போகிறோம், அதனால் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து இன்டர்ஃபியர் ஆகாதீங்க அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான் இராணுவத்துக்கு முன்கூட்டியே நாங்கள் சொல்லிட்டோங்கிறோம். இது எந்த விதத்தில் ஒரு துல்லிய தாக்குதல்னு எதிர்பார்க்க நம்ம சொல்ல முடியும்? ஒரு பாகிஸ்தான் இராணுவம் தான் இந்த தீவிரவாதிகளை இயக்குது, அவங்க தான் வந்துட்டு தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ளே கொண்டு வராங்க, அவங்க தான் தீவிரவாதிகளை ஊக்குவிக்கிறாங்க, அவங்க தான் தீவிரவாத முகாம்களை வந்துட்டு தங்கள் நாட்டில் வளர்த்து வருகிறார், இப்படிலாம் நம்ம தொடர்ச்சியாக குற்றம் சாட்டிட்டு கடைசியில் அந்த பாகிஸ்தான் இராணுவத்திட்டே போயிட்டு நாங்கள் இந்த மாதிரி உங்கள் ஏரியாக்குள்ளே வந்து இந்த மாதிரி தாக்குதல் நடத்த போகிறோம், அதனால் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் ஒதுங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறீங்கன்னா, இப்போ பாகிஸ்தான் இராணுவமே தீவிரவாதிகள்கிட்ட சொல்லி நீங்களாம் வெளியில் வந்துக்கோங்கப்பா, இந்த மாதிரி தாக்குதல் நடத்துகிறாங்களாம், அவங்க வந்து வெறுமனே குண்டு போட்டு அவங்ககிட்ட போகட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் போங்கன்னு சொல்ல மாட்டாங்களா? ஒரு கேள்விக்குறி வருது இல்லையா? இன்னொன்று, ஒரு தீவிரவாதிகள் மீதான ஒரு துல்லிய தாக்குதல் நடத்தும் போது திடீர் தாக்குதல் நடத்துவது எப்படி, அல்லது நாங்கள் முன்கூட்டியே சொல்லி வச்சு தாக்குதல் நடத்துறதுங்கிறது எப்படி? அப்போ இது வந்து ஒரு சொல்லி வச்சு தாக்குதல்ங்கிறதே வந்துட்டு ஒரு விதமான நாடகத்தன்மையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு இராணுவத்தை வைத்து நம்ம வந்து ஒரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்துகிறோம், நம்ம நாட்டில் உள்ள இலக்கின் மீது தாக்குதல் நடத்துகிறோம். இதுவரைக்கும் வந்து நம்ம வந்துட்டு இதில் இஸ்லாமாபாத்தில் போய் தாக்குதல் நடத்தினோம், லாகூரில் போய் தாக்குதல் நடத்தினோம், அப்படிலாம் வேறு ஒரு பக்கம் வந்துட்டு நிறையா செய்தியெல்லாம் பரப்பியிருக்காங்க. அப்போ இதில் எந்த விதத்தில் நம்ம வந்து இதெல்லாம் உண்மைன்னு நம்ப முடியும்? அல்லது நம்ம வந்து ஒரு பாகிஸ்தானே வந்து மிரண்டு போச்சு அப்படின்லாம் ஒரு பக்கம் நம்ம செய்தி கொடுத்துருக்கோமே, ஆனால் பாகிஸ்தான்கிட்ட சொல்லிட்டு தான் நாங்களாம் தாக்குதல் நடத்தணுங்கிறது வந்துட்டு இது என்ன, இது நம்ம வந்து விருந்துக்கா போகிறோம் பாகிஸ்தானுக்குள்ளே இந்த மாதிரி சொல்லிவிட்டு நம்ம தாக்குதல் நடத்தி, இது எந்த விதத்தில்? ஏன்னா இது கடுமையாக விமர்சனத்தை வந்துட்டு நிறைய பேர் விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க.
அது எப்படிங்க நீங்கள் வந்து பாகிஸ்தான்ட்டே சொல்லிவிட்டு நாங்கள் வந்து தாக்குதல் நடத்துகிறோன்ட்டு சொல்றீங்க? ஒரு தீவிரவாத முகாம்கள் மீது ஒரு துல்லிய தாக்குதல்ங்கிறது, அதுவும் அதிகாலை நேரத்தில் இன்றைக்கி தாக்குதல் நடத்துறதுங்கிறப்பயே வந்துட்டு மக்கள் என்ன நினைப்பாங்க, நீங்கள் வந்து திடீர்னு தாக்குதல் நடத்துறீங்க, அவங்களுக்கு தெரியாமல் தாக்குதல் நடத்துறீங்க. ஆனால் வந்து முன்கூட்டியே வந்து நாங்கள் பாகிஸ்தான் இராணுவத்திட்டே சொல்லிட்டோம் அப்படிங்கிறீங்க. ரைட், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் இராணுவத்திட்ட வந்து நீங்கள் நட்பு ரீதியாக சொல்லிட்டீங்க, அவங்க வந்து ஒதுங்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிறகு ஏன் பாகிஸ்தான் இராணுவமே ட்ரோன் மூலமாக இந்தியாவுக்குள் தாக்குதல் நடத்துது? நீங்கள் நட்பு ரீதியாக பாகிஸ்தான் இராணுவத்திட்ட சொல்லிட்டேங்கிறீங்க, ஆனால் அவங்க ஏன் அது மாதிரி நட்பு ரீதியாக நடந்துக்கல? அவங்க ஏன் இந்தியா மீது தாக்குதல் நடத்துறா? இந்திய இராணுவ வீரர்கள் ஏன் அதுக்கு பலியாகிற மாதிரி இருக்குது? இவங்க வந்து இந்தியாவோட விமான தளங்களெல்லாம் குறி வச்சு தாக்குதல்லாம் நடத்துகிற மாதிரிலாம் பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு ஏன் பாகிஸ்தான் கூட வந்து நீங்கள் நட்புறவுன்னு சொல்கிறது வந்து அங்கே வந்துட்டு நெகட்டிவால் பார்க்கப்படுது. அங்கே அந்த நட்புறவாக அங்கே பாகிஸ்தான் சைட்லேருந்து இல்லையே, நீங்கள் வந்து தீவிரவாத முகாம் மட்டும் அழிச்சிட்டு போங்க, நாங்கள் மட்டும் கம்முன்னு இருக்கோன்ட்டு அந்த மாதிரி கம்முன்னு இல்லையே. நம்ம பக்கம் இவ்வளோ தூரம் பாதிப்பாயிருக்கு. அப்போ நம்ம வந்து நம்ம வெளியுறவு கொள்கையில் வந்து ஏதோ ஒரு கோட்டை விட்டோன்னு தான் அர்த்தம். கடைசியில் பார்த்தா இப்போ ட்ரம்ப் என்னது திரும்ப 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 என்ன சொல்கிறாரு, நாங்கள் வர்த்தக ரீதியாக வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு உதவி பண்ணுவோம், எங்கள் உதவியை வந்து நீங்கள் வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி நான் பேசி தான் வந்து இரு நாடுகளையும் நான் சமாதானப்படுத்தினேன். இரு நாடுகளும் நான் அந்த வர்த்தக உறவை பற்றி பேசினதுமே வந்து அவங்க சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. அப்போ வந்து வியாபாரத்துக்கு நான் எல்லாம் பண்ணுறேன், நீங்கள் வந்துட்டு போரை நிறுத்துங்கன்னு சொன்னதுமே வந்துட்டு வியாபாரத்தை குறிவைத்து வியாபாரத்தை முன்னிட்டு இவங்க வந்துட்டு ஓகே பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது வந்து அப்போ வந்து இது ஒரு பிஸ்னஸ் ரீதியான ஒரு உடன்படிக்கை மாதிரி இருக்குது. இதெல்லாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்துட்டு யார் பதில் சொல்லணும்? பிரதமர் மோடி அவர்கள் பதில் சொல்லணும், ராஜ்நாத் சிங் பதில் சொல்லணும். ஆனால் இவங்க யாருமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதனால் நம்ம வந்து அது வரைக்கும் கேள்விகளை எழுப்பிக்கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.